கோவில் வாசல் ஐயா கோவில் வாசல் திறக்க வேண்டும் திருவரங்கனே, உன் கோபம் கொஞ்சம் தணிய வேண்டும் அணியரங்கனே, அணியரங்கனே. பெண்ணை திருடு தின்றதாலே திருடன் என்றேனே, பெண்ணை திருடு தின்றதாலே திருடன் என்றேனே, நீ மண்ணை உருட்டி உண்டதாலே மாயன் என்றேனே, நீ மண்ணை உருட்டி உண்டதாலே மாயன் என்றேனே, கண்ணை காட்டி மயக்கியதால் கயவன் என்றேனே, கண்ணை காட்டி மயக்கியதால் கயவன் என்றேனே, அன்னையின் அண்ணனை அழித்ததாலே முரடன் என்றேனே, உன் அன்னையின் அண்ணனை அழித்ததாலே முரடன் என்றேனே. கோவில் வாசல் ஐயா கோவில் வாசல் கண்ணா கோவில் வாசல் திறக்க வேண்டும் திருவரங்கனே, உன் கோபம் கொஞ்சம் தணிய வேண்டும் அணியரங்கனே, உன் கோபம் கொஞ்சம் தணிய வேண்டும் அணியரங்கனே. பாண்டவர்க்கு தூது நடந்து பாதம் பலித்ததோ, பாண்டவர்க்கு தூது நடந்து பாதம் பலித்ததோ, சண்டைக்காக தேரோட்டி தேகம் நொந்ததோ, பாரத சண்டைக்காக தேரோட்டி தேகம் நொந்ததோ, ஆண்டாளின் பாசுரத்தால் மயங்கி போனாயோ, ஆண்டாளின் பாசுரத்தால் மயங்கி போனாயோ, ஆண்டளந்து ஆதனூரில் அயர்ந்திருந்தாயோ, நீ ஆண்டளந்து ஆதனூரில் அயர்ந்திருந்தாயோ. கோவில் வாசல் ஐயா கோவில் வாசல் ஐயா கோவில் வாசல் திறக்க வேண்டும் திருவரங்கனே, கோபம் கொஞ்சம் தணிய வேண்டும் அணியரங்கனே, அணியரங்கனே. தங்கை திரௌபதி மானத்தை நீ காத்தாய் அல்லவா, தங்கை திரௌபதி மானத்தை நீ காத்தாய் அல்லவா, திருமங்கையாழ்வார் பெரிய திருமொழி கேட்டாய் அல்லவா, திருமங்கையாழ்வார் பெரிய திருமொழி கேட்டாய் அல்லவா. கிருபாசமுத்திர பெருமாளே கிருபை புரியவா, கிருபாசமுத்திர பெருமாளே கிருபை புரியவா, கொடிய கிருமி அழித்து நீயும் அருள் புரியவா, கொடிய கிருமி அழித்து நீயும் அருள் புரியவா. கோவில் வாசல் ஐயா கோவில் வாசல் கண்ணா கோவில் வாசல் திறக்க வேண்டும் திருவரங்கனே, உன் கோபம் கொஞ்சம் தணிய வேண்டும் அணியரங்கனே, உன் கோபம் கொஞ்சம் தணிய வேண்டும் அணியரங்கனே. என்னை போலே பிழைகள் செய்வார் எவரும் இல்லையே, என்னை போலே பிழைகள் செய்வார் எவரும் இல்லையே, உன்னை போலே பொறுக்க வல்லார் யாரும் இல்லையே, உன்னை போலே பொறுக்க வல்லார் யாரும் இல்லையே. கோவில் வாசல் திறக்க வேண்டும் திருவரங்கனே, கோபம் கொஞ்சம் தணிய வேண்டும் அணியரங்கனே, கோவில் வாசல் திறக்க வேண்டும் திருவரங்கனே, உன் கோபம் கொஞ்சம் தணிய வேண்டும் அணியரங்கனே, அணியரங்கனே, அணியரங்கனே. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா.